Like, comment, share and subscribe.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நோன்பின் சுன்னத்துகள். சூரியன் மறைந்தது உறுதியானதும் தாமதப்படுத்தாமல் நோன்பு திறப்பது. சூரியன் மறைந்ததில் உறுதி ஏற்படுவதற்காக ஓரிரு நிமிடங்கள் பிற்படுத்துவது சுன்னத்திற்கு மாற்றமாக ஆகாது. சஹர் உணவு தாமதமாக சாப்பிடுவது. ஆனால் ஃபஜ்ரு உதயமாகிவிடுமோ என்ற அச்சம் ஏற்படும் அளவு தாமதிப்பது கூடாது. சஹர் நேரத்தில் ஒருவர் குளிப்பு கடமையானவராக இருந்தால் சஹர் நேரம் முடிவதற்கு முன்பாக குளிப்பது. நோன்பு வைத்திருக்கும் நிலையில் பொய், புறம், சண்டை போன்றவற்றை விட்டும் விலகி இருப்பது. இது போன்ற செயலில் ஈடுபடுவதால் நோன்பின் நன்மையை இழக்க நேரிடும். பேரித்தம் பழத்தை கொண்டும் அது கிடைக்காத போது தண்ணீரை கொண்டும் நோன்பு திறப்பது. நோன்பு திறக்கும் நேரத்தில் துஆ செய்வது. யா வாசிஅல் ஃபத்லி இக்ஃபிர்லி, விசாலமான கிருபையுடையவனே என்னை மன்னிப்பாயாக என்பதாக அதிகம் அதிகம் துஆ செய்வது. நோன்பு திறந்த பின் இந்த துஆவை ஓதுவது. அல்லாஹும்ம லக சும்த் வஅலா ரிஸ்கிக அஃப்தர்து. ரவாஹு அபு தாவூத். யா அல்லாஹ், உனக்காகவே நோன்பு பிடித்தேன், உன்னுடைய ரிஸ்கை கொண்டே நோன்பு திறக்கிறேன் என்பதான அந்த துஆ. அடுத்ததாக ذهب الظمأ وابتلت العروق وثبت الأجر إن شاء الله. ரவாஹு அபு தாவூத். தாகம் தீர்ந்து விட்டது, நரம்புகள் நனைந்தன, கூலி உறுதியாகிவிட்டது அல்லாஹ் நாடினால். ஒரு கேள்வி, தொழுகைக்கு முன் நோன்பு திறப்பதால் முதல் தக்பீர் அல்லது ஜமாஅத் தவறிவிடும் என்ற பயம் இருந்தால் தொழுகைக்கு பின்னால் நோன்பு திறப்பதை பிற்படுத்தலாமா என்பதான அந்த கேள்வி. இதற்கான பதில் என்னவென்று சொன்னால், சுன்னத்தான காரியம் என்னவெனில், சூரியன் மறைந்தது உறுதியானதும் தாமதப்படுத்தாமல் நோன்பு திறப்பதாகும். எனவே நோன்பு திறப்பதை பேரித்தம் பழம், தண்ணீர் போன்றதை கொண்டு உடனே செய்து விடுவதால் சுன்னத்தை நிறைவேற்றிய நன்மை கிடைக்கும்.